ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஹேர் ஃபால் பிரச்சனை ஆயுசுக்கும் வரக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு ஹேர் டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆயுசுக்கும் உங்களுக்கு ஹேர் ஃபால் பிரச்சனை, இச்சிங் பிரச்சனை, டேண்ட்ரஃப் பிரச்சனை எதுவுமே வராதுங்க. ரொம்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் இருக்கும். இது ரொம்பவே ரொம்பவே மெடிசனான ஒரு வந்து ஒரு மருந்து. இது பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சி ஜாரில் வேப்பிலையை, கொழுந்து வேப்பிலையை ஒரு பத்து கொத்து எடுத்துக்கலாங்க. கொழுந்து வேப்பிலை எடுத்துட்டிங்கன்னா அதில் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் கற்றாழையை நான் கட் பண்ணிவிட்டு ஒரு கால் மணி நேரம் அப்படியே வச்சுட்டேங்க. அதுக்கு அதுலேருந்து ஒரு எல்லோ கலரில் ஒரு வரும், அதெல்லாம் எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு சைடில் இருக்கிற முள்ளெல்லாம் எடுத்துட்டு தோலோடவே இதை நல்லா கட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா கட் பண்ணிக்கலாங்க. கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு அதுக்கு குறைவாகவே நம்ம தண்ணி ஊற்றி இதை நல்லா அரைச்சி எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா நல்லா க்ரீனிஷாக இருக்குது. இதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கலாங்க. எவ்வளோ நிறையா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு இதை வந்து இதுக்கப்புறமா நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். சுத்தமாகவே டேண்ட்ரஃப் பிரச்சனை வரவே வராதுங்க. வாரத்தில் ரெண்டு நாள் இந்த மாதிரி நீங்கள் உங்கள் ஹேருக்கு அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்கள் முடியும் நல்லா ஷைனிங்காக இருக்கும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் வந்து வாரத்துக்கு ரெண்டு நாள் இதுதான் யூஸ் பண்ணுறோம். முடி கொட்டுற பிரச்சனையிலேருந்து இச்சிங் பிரச்சனை, அதுக்கப்புறம் டேண்ட்ரஃப் பிரச்சனை சுத்தமாகவே இருக்காது. பேன் தலையில் இருந்தாலுமே இந்த கசப்புக்கு அதுவுமே போயிடும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு தடவை உங்களுக்கு ஹேர் ஃபால் பிரச்சனை சுத்தமாகவே இருக்காது. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அந்த ஜூஸை மட்டும் எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இது ஹேருக்கு அப்ளை பண்ணி பாருங்கள். சூப்பரான ரிசல்ட் இருக்கும். Thanks for வாட்சிங்.